எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இன்றைய தினம் நமக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதால இந்த குறித்த நாளன்னைக்கு நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கண் திருஷ்டிகளும் பொறாமை பார்வை அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இரவு நீங்கள் தூங்க செல்வதற்கு முன்னாடி எந்த ஒரு குறித்த செயலை நம்ம வீடுகளில் செய்யணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எப்படி மேற்கொள்ளணுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இந்த சித்திரை அமாவாசைக்காக நிறைய பதிவுகள் எல்லாமே கொடுத்துருக்குறேன். கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கல்லுப்பை வைத்து மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன, கஷ்டங்கள் அனைத்துமே நம்மளை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான விஷயங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நம்ம மறந்தும் யாருடைய கைகள்ல இருந்துமே எந்த ஒரு பொருளை வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்குண்டான தனித்தனி விளக்க பதிவுகள் எல்லாமே இருக்குது. இது வரைக்கும் இந்த பதிவுகள் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் இந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சித்திரை அமாவாசை நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான திருஷ்டிகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னங்கிறத பார்த்துக்கலாம். பொதுவாகவே அமாவாசை நாட்களில் மாலை நேரத்தில் நம்ம வீடுகளில் கண் திருஷ்டி கழிப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவோம். அவரவர் அவங்கவுங்களுடைய வழக்கத்திற்கு ஏற்றாற் போல திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறத செய்வோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை வைத்து திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. ஒரு சிலர் எலுமிச்சம்பழம் கொண்டு திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இன்னும் ஒரு சிலர் வெண்கடுகு, கல்லுப்பு, இந்த மாதிரி ஒவ்வொருவர் அவரவருடைய வழக்கத்துக்கு ஏற்றாற் போல திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கண்டிப்பாக அமாவாசை தினங்களில் மேற்கொள்ளும் பொழுது எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் நம்மளிருந்து விடுபடும். நம்ம வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேர்மறை ஆற்றல் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சரி, இந்த குறித்த விஷயத்தை செய்வதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி, அதாவது சரியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு இரவு 12 மணி வரைக்குமே நேரம் இருக்குது அப்படிங்கிறதால இந்த குறித்த நேரத்திற்கு முன்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு கண்டிப்பான விஷயம் கட்டாயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துரதிர்ஷ்டங்களையும் விரட்டியடிக்கும். நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. ஒரே ஒரு டம்ளர் அளவு தண்ணி முதல்ல எடுத்துக்கோங்க. சுத்தமான டம்ளரில் நீங்கள் நல்ல சுத்தமான நீர் நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும். கண்ணாடி டம்ளர் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை வெள்ளி டம்ளர், பித்தளை டம்ளர், மொத்தத்தில் பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடியது, சமையலறையில் பயன்படுத்தக்கூடியது மட்டும் வேண்டாம். நீங்கள் கண்ணாடி டம்ளர்லையோ இல்லை தண்ணீர் நிரப்புனது அந்த டம்ளரில் எடுத்துக்கிட்டு முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமம் ஒரு சிட்டிகை அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு இது கூட கட்டாயம் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள்னா அது கிராம்பு.
கிராம்பு பொதுவாகவே நம்ம மகாலட்சுமி தாயாருக்குண்டான வழிபாடுகளில் செய்வோம். இல்லை குடும்ப ஒற்றுமை பலப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கிராம்பை இரவு நேரங்களில் வீடுகளில், அதுவும் குறிப்பிட்டு வரவேற்பறையில் ஒரு அகல் விளக்கில் போட்டு எரிப்பது அப்படிங்கிறது செய்வோம். இந்த மாதிரி கிராம்பு அப்படிங்கிறது நமக்கு எல்லா விதத்துலையுமே நற்பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு பொருள் அப்படிங்கிறதால உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேரினுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றாற் போல கிராம்பை நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறது செய்யணும். கிராம்பு மொட்டோடு இருக்கக்கூடியதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படி நம்ம சேர்த்த இந்த நீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நீரை நம்ம வீட்டில் கைகளில் வைத்தபடி இதை நீங்கள் மாலை நேர வழிபாட்டின் பொழுதே கூட நீரில் பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் ஒரு இடத்துல வைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட இரவு நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சமையலறையில் செய்யக்கூடிய வேலை எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே சேர்ப்பதனால செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளேருந்து தொடங்கணும். அதாவது இந்த நீரை தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். தெளிக்கும் பொழுது அதுக்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு இலை அப்படின்னு பார்த்தா அது வெற்றிலை தான். வெற்றிலை கொண்டு நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி நீரை, இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கப்பட்ட நீரை வீட்டில் வெற்றிலை கொண்டு தெளிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான முன்னேற்ற தடைகளும் விலகும். இது நாள் வரைக்குமே கைகூடாமல் இருந்த காரியங்கள் அனைத்துமே கைகூடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். என்னங்க பொதுவாக மாவிலை கொண்டு தானே தெளிப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் மாவிலை கிடைக்கக்கூடியவங்க தாராளமாக செய்துக்கலாம். இது செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதால கண்டிப்பாக வெற்றிலை கொண்டு தெளித்தோம் அப்படின்னு சொன்னால் வெற்றிகள் அனைத்துமே குவிவதற்குண்டான வாய்ப்பானது ஏற்படும். இப்படி இந்த நீரை முதல்ல வீட்டுக்குள்ளே தெளிங்க. அதாவது பூஜை அறையில், சமையல் அறையில், படுக்கை அறையில், வரவேற்பறையில் பின்னாடி உங்களுக்கு பின் வாசல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பின் வாசலை தெளிப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த நீரை வீட்டுக்குள்ளே முதல்ல எல்லா இடத்துலையுமே தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நிலைவாசலுக்கு போவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த நீரை நிலைவாசலுக்கு பகுதிக்கு போயிட்டு நிலைவாசல் கதவை திறந்து வச்சுக்கிட்டு நீங்கள் வெளி பக்கத்தில் நின்று கொண்டு அதுக்கப்புறமா இந்த இலையில தொட்டு வெற்றிலையோ இல்லை மாவிலையோ எது நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி அந்த இலையில தொட்டு இந்த நீரை 3 முறை வீட்டினுடைய நிலைவாசல் பகுதியில் தெளிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன்றைய தினம் நம்ம வீட்டினுடைய வாசலில் எலுமிச்சம்பழம் கட்டியிருப்போம் பார்த்தீங்களா? ஒன்று கட்டியிருப்போம், இல்லை வாசலில் 2 பக்கங்களையுமே வைத்திருப்போம். எப்படி இருந்தாலும் சரி அந்த எலுமிச்சம்பழத்துக்கு மேலே படுவது அப்படிங்கிறதையும் நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். இப்படி நம்ம செய்து மீதம் தண்ணீர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஓடுகின்ற நீரோடு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்னாக்கா கால்படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நாங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த மாதிரியான வாய்ப்புமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த நீரை நீங்கள் கொஞ்சம் சிரமப்படாமல் கீழே போய் ஏதாவது ஒரு ஒதுக்கமான இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த குறித்த அமாவாசை நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, செய்யக்கூடிய திருஷ்டி பரிகாரங்கள் இதோடு சேர்த்து இந்த நீர் வழிபாட்டை மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்குமே ஏற்பட்ட எல்லா விதமான தடைகளும் தீரும். இப்போ ஒரு சிலர் ஏதாவது ஒரு காரியத்தை முன்வைத்து செய்வாங்க, அதில் ஒரு சில தடைகள் வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி, பொறாமை பார்வை தான். ஊரெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இந்த ஒரு குறித்த செயலை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக இதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கெட்ட சக்திகளோ துர்சக்திகளுடைய ஆட்டமோ இருக்காது. இனி நம்ம தொட்ட காரியங்கள் அனைத்துமே நமக்கு அதிர்ஷ்டமாய் அமையும். எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நற்பலன்கள் வேணும் தான். எல்லாருக்கும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அடிக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்குது. அப்படி அந்த அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழிவதற்குண்டான நல்ல சந்தர்ப்பங்களும் நல்ல வாய்ப்புகளும் தான் இந்த ஒரு குறிப்பிட்ட நாளானது கருதப்படுது. அதனால் கண்டிப்பாக அனைவருமே செய்து பலன் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இந்த குறித்த பரிகாரத்தை வீட்டில் யார் மேற்கொள்ளணும்? ஏன்னா பொதுவாக திருஷ்டி கழிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்போ இந்த பரிகாரத்தை யார் மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரியவங்க இருக்கிறாங்க செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக அவங்க செய்துக்கலாம். இல்லை வீட்டினுடைய பெண், அதாவது அந்த வீட்டினுடைய மகாலட்சுமியாக கருதப்படக்கூடிய பெண் வந்து கண்டிப்பாக செய்துக்கலாம். ஒருவேளை செய்வதற்குண்டான சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ மாதவிடாய் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம எந்த ஒரு பரிகாரம், வழிபாடு, திருஷ்டி கழிப்பது இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. இந்த மாதிரியான சிக்கலில் இருக்கிறீங்க, வீட்டில் யாரும் பெரியவங்களும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கிட்ட சொல்லி கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பலன் பெறலாம்.
கணவர்.
மொத்தத்தில் இந்த பரிகாரம் நமக்கு கை மேலே பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் தவற விடாமல் ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு எல்லா காரியங்களும் கைகூடும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வருடத்தினுடைய முதல் அமாவாசையான சித்திரை அமாவாசை நமக்கு பல்வேறு விதமான யோகங்களையும் சிறப்புகளையும் பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நம்மளையும் அறியாமல் நம்மளை சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான திருஷ்டிகளும் பொறாமை பார்வையும் விலகணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு குறிப்பிட்ட நீர் வழிபாட்டை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.